தமிழ் சமுதாயத்தில் எல்லாத்துக்காகவும் நான் சொல்கிறேன். முதலாவது இப்போ நாம் ஒரு நகரில் ஒரு ஏரியாவில் இருக்கிறோன்னா எல்லா சமுதாயத்து ரீதியிலையும் எல்லோரும் இருப்பாங்க, சரிங்களா? இப்போ போட்டியிட்டு வெற்றி நம்மளது வந்துருச்சுன்னா நம்ம அதிகாரமாக இவங்கள போய் நம்ம ஒரு வேலைக்கு நம்ம நிற்க முடியும், சரிங்களா? இப்போ ஒரு புது கேண்டிடேட் வந்தால் நம்ம அவங்களோட முகமே தெரியாது. இப்போ எத்தனையோ பேர் போட்டியிடுறாங்க, அதில் எவ்வளோ பேர்த்துக்கு முகம் தெரியாது, நம்மளுக்கு பேர் தெரியாது, எந்த ஏரியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க அதை தெரியாது. ஆனால் இங்கேயே பிறந்து வளர்ந்து ரங்க இந்த இடத்துக்காக, நம்ம சமுதாயத்துக்காக, நம்ம ஏரியாக்காக உழைச்சது எல்லாத்துக்கும் தெரியும், சரிங்களா? அதனால் அவர் ரங்க குடும்பத்திலிருந்து அவரோட மனைவிக்கு நம்ம வெற்றி கொடுக்கறதுக்காக ஓட்டு இடணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு நாம் அனைவரும் சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து நாம் வந்து குரல் கொடுத்து நம்ம உதவி செஞ்சு கூடயே இருந்து நம்ம அந்த ஓட்டு நம்ம வீட்டில் இருந்தே நம்ம ஒரு 5 பேர் 10 பேர்த்த அனுப்பினமாவே போதும். நம்ம வேறு சமுதாயத்திலேயோ இல்லை வேற எங்களை போய் ஃபோர்ஸ் பண்ணியோ இல்லை நம்ம வந்து கெஞ்சியோ அது கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சமுதாயத்து ரீதியிலே ஒரு 5 பேர் 10 பேர் வந்து ஓட்டு போட்டாவே நம்ம கேண்டிடேட் இது வின்னிங் கண்டிப்பாக நிச்சயம்.